தினசரி தலைப்பு செய்திகளை தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய மந்திரிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் விடுவிக்கப்பட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த நூல்கள் மற்றும் பதிப்பகத்திற்கான விருதுகளை தமிழ்நாடு அரசு நேற்று வழங்கி சிறப்பித்துள்ளது. ஏர்டெல் உள்ளிட்ட செல்போன் சேவை நிறுவனங்கள் விலையை அதிரடியாக உயர்த்தியுள்ள நிலையில் குறைந்த விலை பிளான்களை ஏர்டெல் நிறுவனம் அறிவித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர் மகாதேவனை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க கொலிஜியம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு வர வேண்டும் என அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார். திருப்பதியில் சாமி தரிசன வரிசையில் பிராங்க் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்த டிடிஎஃப் வாசன் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என திருமலை திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. மேலும் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை எப்போது வழங்கப்படும் என அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் பெண்ணத்தூர் அருகே காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கல்லூரி மாணவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். திருச்சிராப்பள்ளியிலிருந்து கொல்கத்தா இடையே வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு ஆறு நான்கு ரயில் வண்டி இயக்கப்படுகின்றது. இந்த நிலையில் திருச்சி ஹவுரா ரயில் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அரசு மருத்துவர் இட ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டுள்ளதால் சமூக நீதிக்கே எதிரானது என விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் படுக்கை இருக்கை வசதி கொண்ட இருநூறு புதிய பஸ்கள் விரைவில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுக்கோட்டையில் பிரபல ரவுடி என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை கைது செய்வது வாடிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த தமிழக மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை நேற்று தேனி மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி துவக்கி வைத்தார். திமுக கூட்டணியின் வெற்றி ரகசியம் என்ன என்று மக்களுடன் முதல்வர் திட்ட விரிவாக்க கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். சுப முகூர்த்த தினமான இன்று சார் பதிவாளர் அலுவலகங்களில் இன்று கூடுதல் டோக்கன் வழங்கப்பட உள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை காரணமாக பதினோரு பேருக்கு ஐந்து நாள் போலீஸ் காவல் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரையில் ரூபாய் இரண்டு கோடி கேட்டு பள்ளி மாணவன் கடத்தியுள்ள நிலையில் மூன்று மணி நேரத்தில் மீட்கப்பட்டுள்ளான். சென்னையில் மெட்ரோ ரயில் நிறுவனம் சார்பில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகள் காரணமாக சென்னையில் ஐந்து மண்டலங்களில் மூன்று நாட்களுக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட உள்ளது. பாம்பு கடித்து மூன்றரை வயது குழந்தை இறந்துள்ளது. இந்த சம்பவம் சேலத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்துக்கு நிதி ஒதுக்க மத்திய அரசுக்கு மனம் இல்லை என மு க ஸ்டாலின் பேசியுள்ளார். ஈரோட்டில் பிளாஸ்டிக் பைப் குடோனில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல பேய்கள் உள்ளன, அதை விரட்டத்தான் இந்த வேதாளம் என அண்ணாமலை பேசியுள்ளார். மருத்துவ மேற்படிப்பு ஐம்பது சதவீத அரசு மருத்துவர் இடஒதுக்கீட்டுக்கு முடிவு கட்ட சதியா என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐபிஎஸ் அதிகாரி வருண்குமார் சாதி வெறுப்புடன் செயல்படுகிறார் என சீமான் தெரிவித்துள்ளார். நீட் வினாத்தாள் லீக் ஆனது உண்மைதான், ஆனால் நிறைய பேருக்கு கிடைக்கவில்லை என அண்ணாமலை பேசியுள்ளார். இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான டி டுவெண்டி ஒருநாள் போட்டிகளுக்கான கால அட்டவணையை பிசிசிஐ வெளியிட்டுள்ளது. வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான முதல் டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து முன்னூற்றி எழுபத்தி ஓரு ரன்னில் ஆல் அவுட் ஆனது. சோனு யாதவ் ஐந்து விக்கெட் வீழ்த்தி அபாரம். சேலம் நூற்றி நாற்பத்தி ஓரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் ஜூலை பதினேழாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.